சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் வேலுமணி கட்சியிலிருந்து நீக்கப்படுகிறார்களா? வெளியான தகவலால் பரபரப்பு. அதிமுகவில் முதல்வர் வேட்பாளர் இன்னும் அறிவிக்கப்படாத காரணத்தினால் டெல்லி மேலிடம் கூறுவதை ஏற்றுக்கொள்வோம் என்று எடப்பாடி தெரிவித்திருந்தார். ஆனால் தற்பொழுது ரகசியமாக செங்கோட்டையன் பெயர் முதலிடத்தில் இருப்பதாகவும் இரண்டாவது இடத்தில் வேலுமணி பெயர் இருப்பதாகவும் தற்பொழுது தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளது. இதனால் செங்கோட்டையனும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நடத்தக்கூடிய சுற்றுப்பயணத்தில் கலந்து கொள்ளாமல் தவிர்த்து வருகிறார். வேலுமணியை பொறுத்தளவிற்கு நன்றாகவே தெரியும், பாஜகவின் மிக நெருக்கமாக இருப்பதும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாஜகவை வெறுத்த போதிலும் கூட வேலுமணி அவர்கள் அதிமுக பாஜக கூட்டணி இணைய வேண்டும் என்பதையும் மக்களவைத் தேர்தலில் கூட்டணி வைத்திருந்தால் எட்டு எம்பிக்களை தேர்வு செய்திருக்கலாம் என்றும் பலமுறை மறைமுகமாகவே அதிமுகவின் நிர்வாகிகளிடமும் மூத்த நிர்வாகிகளிடமும் தெரிவித்திருந்தார். தற்பொழுது செங்கோட்டையனுக்கும் எடப்பாடிக்கும் இருக்கக்கூடிய மோதல் பழையதுதான். அதாவது உட்கட்சியில் இருப்பவர்களுக்கு நன்றாகவே தெரியும், அதிமுகவில் எம்ஜிஆர் காலத்தில் இருந்து செங்கோட்டையன் அவர்கள் பயணித்து வருகிறார். எடப்பாடி பழனிசாமியின் மீது தனிப்பட்ட கோபம் ஒன்றும் கிடையாது. செங்கோட்டையனுக்கு பதவியின் மீதும் ஆசை கிடையாது. அதே சமயம் எடப்பாடி பழனிசாமி அவர்களை எதிர்த்து ஏன் முதல்வர் வேட்பாளருக்கு தயாராக இருப்பதாக செய்திகள் கிடைக்கப்பெற்றுள்ளது என்று நாம் பார்க்கும் பொழுது அதிமுக ஒன்றிணைய வேண்டும். எடப்பாடி பழனிசாமி வேட்பாளர் என்று அறிவிக்கப்பட்டால், முதல்வர் வேட்பாளர் என்று அறிவிக்கப்பட்டால் அதிமுகவின் தொண்டர்களது கட்சி பணி மும்முரம் அடைவது கடினம். அதே சமயத்தில் செங்கோட்டையன் கட்சி பணியில் மும்முரம் அடைவதற்கான ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். அதிமுக ஒன்றிணைவதற்கு நான் உறுதியாக இருக்கிறேன். ஓபிஎஸ், சசிகலா, வைத்திலிங்கம் இவர்களை கட்சியில் மீண்டும் இணைப்பதற்கு நான் முழுவீச்சில் ஈடுபடுவேன் என்றும் நிர்வாகிகளிடமும் தெரிவித்திருக்கிறார். இதனால்தான் முதல்வர் வேட்பாளர் செங்கோட்டையனாக இருப்பது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் செங்கோட்டையனும் வேலுமணியையும் தற்காலிகமாக கட்சி பணிகளிலிருந்து ஒதுங்கியிருக்க வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூறியிருப்பதாக தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளது. தேவைப்பட்டால் தன்னுடைய சுயநலத்திற்காக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருவரையும் கட்சியிலிருந்து நீக்கினாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை என்ற தகவலும் ஓ பன்னீர்செல்வம் அவர்களிடமிருந்து கிடைக்கப்பெற்றுள்ளது. ஏனென்றால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னுடைய பதவியை காப்பாற்றிக் கொள்வதற்காக என்ன வேண்டுமானாலும் செய்வார் என்றும் ஓபிஎஸ் அவர்கள் கூறுவது சரியா? செங்கோட்டையன் அவர்கள் முதல்வர் வேட்பாளராக தேர்வு செய்யப்படுவது சரியா தவறா என்பதை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.